Hi guys, welcome to Muppadai Training Academy. So வந்து guys, இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக இளைஞர்களுக்கான புதிய வேலை வாய்ப்பை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு ஆர்மி சர்வீஸ், அதாவது இந்தியன் ஆர்மியில் வந்து நாங்கள் போய் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழக இளைஞர்கள் பல பேர் பத்தாவது முடிச்சுட்டு இந்திய ராணுவ கனவோட நிறைய பேர் இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களின் தலைமையில் கூடிய அமைச்சரவை குழு என்ன முடிவெடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அக்னிபாத் அப்படின்ற ஒரு ஸ்கீம் ஆல்ரெடி அதை பற்றின ஒரு சில டாக் போயிட்டு இருக்கு. அக்னி வீரா மாற சொல்லி தம் அதாவது இந்திய இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பாதுகாப்பு துறையில டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில வந்து நிறைய வாய்ப்புகள் அவங்களுக்கு கொட்டி கிடக்கு. இந்திய இளைஞர்கள் அதை புரிஞ்சுக்காம பத்தாவது முடிச்சுட்டு காலத்தை வீணடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கான ஒரு வாய்ப்பா, அதாவது வந்து ஃபுல் டைமா வந்து இங்க சர்வீஸ் பண்றதுக்குலாம் ரொம்ப இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அக்னிபாத் அப்படின்ற ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு வந்தாங்க. அக்னிவீர் ஒரு நாலு வருஷம் தான் இதோட சர்வீஸ் பீரியடு. ஸோ இது எப்படி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பத்தாவது முடிச்சுட்டு ஜிடி, சோல்ஜர் டெக்னிக்கல் ஜிடி அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணும்போது டென்த்தே முடிச்சுட்டு போதும் அப்படின்ட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் என்ன பார்த்தீங்கன்னா, அதே வயது வரம்பு தான், பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ளதான். ஸோ அதே சர்வீஸ் பீரியட்ல தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போறீங்க. என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழுலேருந்து இருபத்தொரு வயசு வரையும் எடுத்துக்கலாம். பத்தாவது தான் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் ஆயிடுச்சு. சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னா மாசத்துல முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரையும் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து இதோட இது இருக்கு. ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு சேலரி. நெக்ஸ்ட் இதில் வந்து நிறைய பெனிஃபிஷியரி ஸ்கீம்ஸ் இருக்கு. ஸோ உங்களை வந்து பார்க்கும்பொழுது நீங்கள் ஆக்சுவலி வந்து பார்க்கும்போது நிறைய டீட்டெயில்ஸ் ஒரு ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல நோட்டிஃபிகேஷன் பார்க்கும்பொழுது. ஸோ கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் பேரை இந்த வருஷம் இவங்க எடுக்க போறாங்க. இந்த ரேலி, இந்த செலெக்ஷனுக்கான ரேலி இன்னும் எத்தனை நாள்ல வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள்ல வரப்போகுது. அப்போ தமிழக இளைஞர்கள் இதை தானே ஒரு கனவா நினைச்சிட்டு வாய்ப்பா நினைச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க. அப்போ ஏன் இன்னும் வெயிட் பண்றீங்க? முழிச்சுக்கோங்க, புடிச்சுக்கோங்க உங்க வேலையை, ரெடியா இருங்க. இன்னும் தொண்ணூறு நாள்ல இதற்கான வேலை வாய்ப்பு உருவாக்கி காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்க கண்டிப்பா இதுல பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க. ஸோ இதுல வந்து ஒரு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் இங்க ஒன்று கொடுத்துருக்காங்க, சும்மா அதை பத்தின டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னன்றதை நாளைக்கு உங்களுக்கு நான் தெளிவாக ரிலீஸ் பண்றேன், உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டு காலையில உங்களுக்கு சொல்றேன். ஸோ இப்போதைக்கு ஒரு முடிவு நமக்கு வந்திருக்குல்ல, ஸோ ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும் கைஸ்? ப்ரிப்பேர் ஆகுங்க, உங்களுக்கான வாய்ப்புகள் வந்துருச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு கதவு, கடவுள் அடிச்சாம்பர் அப்பாயின்மெண்ட் லெட்டர்னு சொல்ற மாதிரி நமக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. தயவு செஞ்சு படிச்சு இனிமே வந்து வேலைக்கு பக்கத்துக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ ஆர்மி இந்திய ராணுவத்திலிருந்தும் வந்துருச்சு. ஸோ ஜாலியாக படிங்க, ஜாலியாக வேலையை பிடிச்சிட்டு நாலு வருஷம் தான் போய் சம்பாரிச்சோமா வந்தோமா லைஃப் செட்டில்டுன்னு பார்த்துட்டு இருக்கலாம். Thank you.